வணக்கம் நேயர்களே. நமக்கெல்லாம் திருக்குறளை தெரியும். ஆனால் அந்த திருக்குறளை நமக்கு தருவதற்கு திருவள்ளுவர் எவ்வளவு சோதனைகளையும் எவ்வளவு எதிர்ப்புகளையும் சந்தித்தார், அதில் அவருக்கு ஔவை பாட்டி எப்படி உதவுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நமக்கு தெரியாது. ஸோ அதை பற்றிய தகவல்களை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது திருவள்ளுவருடைய தோற்றத்தை நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி காட்டியிருந்தாங்க அப்படின்னா, நீண்ட ஜடைமுடியும் ருத்ராட்ச மாலையும் விபூதி அணிந்த கோலமாக தான் நமக்கு காட்டியிருந்தாங்க. ஆனால் அதில் அரசியல் புகுந்து இப்பெல்லாம் பார்க்க போனால் திருவள்ளுவர் ஏதோ சமணத்துறவி போல விபூதி இல்லாத நெற்றியோட ருத்ராட்சம் இல்லாத கோலத்தோட தான் பார்க்க முடியுது. இது இந்துக்களுடைய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இந்த காலகட்டம் இருக்குது. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய ஔவை பாட்டி பல ஊர்களுக்கு போய் மக்களுக்கு நல்ல நல்ல அறிவுரைகளை தன்னுடைய பாட்டுக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகிற காலகட்டம். அப்போ ஒரு முறை அவர் வந்து திருவள்ளுவர் வாழ்கின்ற பகுதியை சென்றடைகிறார். அப்போது திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளை அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய மாணாக்கர்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த காட்சியிலேயே பாருங்க, அவர் நல்ல திருநீர் பூசிய கோலத்தில் தான் காட்சி தர்றார். பழைய சினிமாக்களில் கூட அவருடைய கோலங்கள் இப்படி தான் காட்டப்பட்டிருக்கு. ஔவை பாட்டியை பார்த்ததும் திருவள்ளுவர் வரவேற்று தன்னுடைய மரியாதையை செலுத்துகிறார். அப்போது மதுரை தமிழ்ச்சங்கத்தில் திருக்குறள் அரங்கேற்றப்படுவதாக தகவல் கிடைத்ததால தான் மதுரை வந்ததாகவும் குறள் அரங்கேற்றப்பட்டு விட்டதா என ஔவை பாட்டி திருவள்ளுவரிட கேட்கிறார். அதுக்கு திருவள்ளுவர் நொந்து போன குரலில் சொல்கிறாரு, சங்கப்புலவர்கள் என்னுடைய பேரை கேட்டாங்க, என்னுடைய ஊரை கேட்டாங்க, ஆனால் என்னுடைய திருக்குறளை கேட்க மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட ஔவை பாட்டி, திருக்குறள் தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றம் ஆகலை அப்படின்னா அது திருக்குறளுக்கு ஏற்பட்ட இழுக்கு இல்லை, தமிழுக்கே ஏற்பட்ட இழுக்கு அப்படின்னு சொல்லி, வாங்க இதற்கான நியாயத்தை மன்னனிடம் போய் கேட்கலாம் அப்படின்னு வற்புறுத்துறாங்க. திருக்குறள் இயற்றியதோட என் கடமை முடிஞ்சு போச்சு, இனி அதை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் சங்கப்புலவர்களுடைய முடிவுன்ட்டு திருவள்ளுவர் மன்னரை பார்க்கறதுக்கு வருவதற்கு மறுத்துட்டார். ஆனால் இந்த விஷயத்தில் திருவள்ளுவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை எப்படியாவது போராடி பெற்று தருவதுன்னு முடிவு பண்ண ஔவை பாட்டி திருவள்ளுவரை கூட்டிக்கிட்டு மன்னன் இருக்கின்ற அரண்மனையை நோக்கி போகிறார். இப்படி ஔவை பாட்டி திருவள்ளுவரை கூட்டிக்கிட்டு மன்னர்கிட்ட நியாயம் கேட்டு வருவதை பார்த்த ஒரு அரசு அதிகாரி மூத்த அமைச்சர்கிட்ட போய் இந்த செய்தியை சொல்கிறார். ஆனால் சங்கப்புலவர்கள் மறுத்துவிட்ட ஒரு விஷயத்திற்கு மன்னரிடம் வந்து நியாயம் கேட்டால் இது நிச்சயம் பிரச்சனையை உண்டு பண்ணுன்ட்டு அவர்களை சந்திப்பதை அந்த அமைச்சர் தடுக்க பார்க்கிறார். மன்னர் வந்து உறங்கி விட்டதாகவும் சங்கத்தின் நேரம் முடிந்து விட்டதாகவும் அப்படி அவங்க வந்தால் இன்னொரு நாள் பார்க்கலாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட சொல்லிடுறார். ஆனால் இதை போய் இந்த அரசு அதிகாரி ஔவை பாட்டிட்டையும் திருவள்ளுவர்கிட்டையும் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அரண்மனை நுழைவாயில கடந்து வந்துடுறாங்க. இப்படி அவங்க வேகமாக அரண்மனைக்குள்ளே நுழைந்து மன்னரை பார்க்க வருவதை பார்த்த இன்னொரு உயர் அதிகாரி வேகமாக போய் அவர்களை போய் தடுத்து நிறுத்துறார். ஆனால் அவர் எவ்வளவு தடுத்தும் ஔவை பாட்டியும் திருவள்ளுவரும் மன்னரை சந்திக்க முன்னோக்கி நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அங்கே அவர்களுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்போடு கூடிய வாக்குவாதம் நடக்குது. இந்த வாக்குவாதம் உள்ளே இருக்கிற அந்த மூத்த அமைச்சருக்கு கேட்குது. உடனே அவர் அந்த அரசு அதிகாரியை அழைத்து, புலவர்னா ஏதாவது காசு பணம் கேட்டு வந்திருப்பாங்க, ஏதாவது பொற்கிழியோ ஏதோ கொடுத்து அவங்கள திருப்பி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி விடுறார். அதன்படியே அந்த அரசு அதிகாரி ஒரு தட்டில் கொஞ்சம் பொற்காசுகளை வச்சு ஔவை பாட்டிகிட்ட நீட்டுறாரு. ஆனால் அதை பார்த்தோன்னா கோவப்பட்ட ஔவை பாட்டி, இந்த காசுக்காக என்னுடைய தமிழை நான் விற்க வரல, உன்னுடைய மன்னரை சந்தித்து திருவள்ளுவருக்கான நியாயத்தை நான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இவர்களுடைய இந்த வாக்குவாதம் உள்ளே இருக்கிற மூத்த அமைச்சருக்கு கேட்கவும் அவர் வெளியே வந்து இவர்களுக்கு எந்த பரிசும் கொடுக்க வேணாம், இவர்களை வெளியே தள்ளி கதவை சாத்தி பூட்டு போடு அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறார். அதன்படியே அந்த வாயிற் காவலர்கள் அரண்மனையோட அந்த பெரிய கதவை தாளிட்டு பூட்டு போடுறாங்க. கனத்த சங்கிலிகளோட பெரிய பூட்டு போட்டு அந்த வாயில் கதவு பூட்டப்படுது. இந்த இடத்துல ஔவை பாட்டி திருவள்ளுவர்கிட்ட ஒரு சில முக்கியமான தகவல்கள் சொல்றார். இதை நீங்கள் நல்லா கவனித்து கேட்டிங்கன்னா நம்ம தமிழின் பெருமையும் நம்ம தமிழ் மொழியினுடைய ஆற்றலும் நமக்கு நல்லா புரியும். ஔவை பாட்டி திருவள்ளுவர்கிட்ட சொல்றாரு, வள்ளுவரே, இவர்கள் அறிவை உபயோகப்படுத்த தெரியாதவர்கள், அற்புதத்தை கண்டு பயப்படுபவர்கள். சிவபெருமானால் படைக்கப்பட்ட இந்த தமிழ் மொழி பல அற்புதங்களை செய்து காட்டியது. அந்த தமிழ் மொழிக்கு இந்த இரும்புச் சங்கிலிகளை உடைத்தெறிவது பெரிய காரியமல்ல அப்படின்னு சொல்லி தமிழ் மொழி செய்து காட்டிய அற்புதங்களை ஒரு பட்டியலிடுவார். முதலை வாயில் போன பிள்ளையை அழைத்து வந்தது தமிழ் என்பது உண்மையானால், அங்கத்தை பூம்பாவை ஆக்கியது தமிழ் என்பது உண்மையானால், தமிழ் செப்ப கதவு திறந்தது உண்மையானால், கல் மிதந்தது உண்மையானால், ஏடு எதிர்த்தது உண்மையானால், நாம் பாடும் உண்மைகளை கேட்டு இந்த சங்கிலிகள் அறுந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுவார். அதுதான் இந்த பாட்டு. ஔவை இந்த பாட்டை பாடியதுமே அந்த சங்கிலிகள் அறுந்து விழுந்தன, கதவுகள் திறந்தன. இந்த செய்தி மன்னரை சென்று அடைகிறது. மன்னர் ஔவை பாட்டி வரும் வாசலை நோக்கி ஓடுறார். தமிழ் பாடி திறந்த கதவுகளை தாண்டி ஔவை பாட்டி திருவள்ளுவரை கூட்டிக்கிட்டு அரசவையை நோக்கி போறார். நடந்ததையெல்லாம் ஓரளவுக்கு யூகித்து கொண்ட மன்னன் ஔவை பாட்டிட்ட மன்னிப்பு கேட்டு அரசவைக்குள்ள கூட்டிட்டு போறார். தான் திருவள்ளுவரை கூட்டிட்டு வந்த காரணத்தையும் அரண்மனையோட வாசலில் நடந்த எல்லா சம்பவங்களையும் ஔவை பாட்டி மன்னர்கிட்ட தெளிவாக சொல்றார். உடனே மன்னரும் திருக்குறளை அரங்கேற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கூடி விவாதிக்க சங்கப்புலவர்கள் கொண்ட அந்த அவையை கூட்டுறார். இப்போ இன்னைக்கு மாதிரி எழுதுறதெல்லாம் இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த காலத்தில் திருக்குறளை அரங்கேற்றுவதற்கு எவ்வளவு கடினமான ஒரு முயற்சிகள் நடந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளை அந்த சங்கப்புலவர்கள் கூடிய அரசவையில் அரங்கேற்றுறார். முதல் ஒன்றிரண்டு குறள்களை கேட்டதுமே அந்த அவையில் கூடியிருந்த புலவர்களில் ஒருத்தர் சொல்கிறாரு, இது வந்து இலக்கண மரபுகளுக்கு மீறியதாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் நம்ம இதுவரைக்கும் தமிழ் பாடல்களை கேட்டதில்லை அப்படின்னு சொல்கிறார். தமிழ் பாடல்களை பொறுத்தவரை இலக்கண விதிப்படி வெண்பா அப்படின்னா நான்கு வரிகளை கொண்டதாக இருக்கணும். அதில் முதல் மூன்று வரிகளில் நான்கு சீர் இருக்கணும், நான்காவது வரியில் மூன்று சீர் இருக்கணும். இதுதான் வெண்பாவுடைய இலக்கணம். இவர் சொல்கிற இந்த திருக்குறளில் அப்படி நான்கு வரிகளில் இரண்டு வரிகள் கொண்ட வெண்பாவை நம்மளால் ஏற்றுக்க முடியாதுன்னு அங்கே இருக்கிற ஒரு புலவர் சொல்கிறார்.
உடனே கோபம் கொண்ட ஔவை பாட்டி, சிவபெருமானும் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானும் அகத்தியரும் கட்டிக்காத்த இந்த சங்கத்தில் விதிகளை நிர்ணயிக்க நீங்கள் யார்? நான் அந்த சிவபெருமான்ட்டே நியாயம் கேட்குறேன்னு சொல்லி பொற்றாமரை குளத்தில் பொற்றாமரை எழச் செய்து அங்கே நான் சிவபெருமான்ட்ட நியாயம் கேட்குறேன் அப்படின்ட்டு திருவள்ளுவரை கூட்டிகிட்டு போகிறார். இந்த விஷயத்தில் அரசரும் செய்வதறியாது திகைத்து ஔவை பாட்டி கூடயே பொற்றாமரை குளத்தை நோக்கி போகிறார். பொற்றாமரை குளத்தின் கரையில் நின்று கொண்டு மதுரை கடவுளாம் சொக்கநாத பெருமானை மனதில் தியானித்து திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளை ஔவை பாட்டி பொற்றாமரை குளத்தில் போட்டாங்க. அப்போ இந்த உலகமே பார்த்து அதிசயப்படுற வகையில் ஒரு அற்புதம் நடந்தது. அந்த குளத்தின் மத்தியில் பொங்கி எழுந்த நீரிலிருந்து ஒரு பொற்றாமரை மேலே எழுந்தது. அந்த பொற்றாமரையின் மேலே ஒரு பலகை தோன்றியது. அதுதான் சங்கப்பலகை. அந்த பொற்றாமரையின் மேல் தோன்றிய அந்த சங்கப்பலகை அந்த ஔவை பாட்டி இட்ட அந்த திருக்குறள் தாங்கிய ஏடுகளை தன் மீது தாங்கி கொண்டு அந்த குளக்கரையை நோக்கி வேகமாக வந்தது. பரம்பொருளான சொக்கநாத கடவுள் நிகழ்த்திய இந்த அற்புதத்தை கண்டு மகிழ்ந்த அங்கிருந்த அத்தனை பேரும் ரொம்ப வியந்து போனாங்க. அந்த ஏடுகளை ஔவை பாட்டி தன்னுடைய திருக்கரங்களால் ஏந்தி கண்களில் ஒற்றி அங்கிருந்த திருவள்ளுவர்கிட்ட கொடுத்தார். மீண்டும் தமிழ்ச்சங்கம் கூடியது. ஔவை பாட்டி தமிழன்னையை வணங்கி மகிழ திருக்குறள் அரங்கேறியது. இப்படியாக முக்கண் முதல்வரான சிவபெருமானுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய அருளாலும் அகத்திய மாமுனிவருடைய குருவருளாலும் ஔவை பாட்டியின் துணையோட திருக்குறள் இனிதே அரங்கேற்றப்பட்டது. இப்படி தான் பல தடைகளை தாண்டி திருக்குறள் அரங்கேற்றப்பட்டது. இந்த சம்பவம், இந்த சரித்திரம் நம்மில் பல பேருக்கு தெரிவதில்லை. இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை, திருக்குறள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.